ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று Mahabharata பார்த்துட்டு வரோம். யுதிஷ்டிரனை தனியாக பிடிக்கிறதுக்காக துரோணர் செய்கிற சதிவலையும் சாத்தியோட வீரத்தையும் பார்த்தோம். இப்போது யுதிஷ்டிரன் சொல்கிறான், அர்ஜுனனை காணலை, அவனை தொடர்ந்து சென்ற சாத்தியுகன் திரும்பலை. பீமனே தம்பியே, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. பாஞ்சன்யம் ஒலிக்கும் போது காண்டீபம் கூட ஒலிக்காமல் இருப்பது என் உள்ளத்தில் ரொம்ப பயமாக இருக்குது. உயிர் நண்பனான வீரனுமான சாத்திக கூட அனுப்புனேன், அவனும் திரும்பி வரல. என்னுடைய கவலை வளர்ந்துக்கிட்டே வருது அப்படின்றா யுதிஷ்டிரன். பீமசேனன் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அமைதியாக திகைக்கிறான். அப்புறம் சொல்கிறான், உமக்கு இப்படிப்பட்ட மனக்கலக்கம் வந்ததை நான் பார்த்ததே இல்லையே. தைரியத்தை விட வேண்டாம். எனக்கு என்ன கட்டளை வேணுமானாலும் நீங்கள் சொல்லுங்கள். மனதில் துக்கத்தில் சிக்கி மட்டும் கொல்ல வேண்டாம் அப்படின்றான் பீமன். அப்பனே, உன்னுடைய தம்பி இறந்து விட்டான் என்றே நான் எண்ணுகிறேன். அவனை வீழ்த்தப்பட்டபடியால் தான் மாதவனே ஆயுதம் எடுத்து யுத்தம் செய்கிறான்னு நினைக்கிறேன். பாஞ்சயம் மட்டுமே ஒலிக்கிறது, தனஞ்சயனோட வில்லின் ஒலி கேட்கலையே. ஒப்பற்ற சூரனும் நமக்கு உயிருமான தனஞ்சயன் கொல்லப்பட்டான் என்றே எனக்கு தோன்றுகிறது பீமா. நான் மதிமயங்க விட்டேன் பீமா. என் சொற்படி நீ நடப்பதா இருந்தால் உடனே தனஞ்சயன் இருக்கும் இடத்துக்கு செல்வாயாக. சாத்தியகையும் அர்ஜுனையும் பார்த்து செய்ய வேண்டியதை செய்துவிட்டு திரும்பி வா. என் பேச்சுக்கெனக சாத்தியகிய அர்ஜுனன் சென்ற வழியை தொடர்ந்து கௌரவ சேனை பிளந்து கொண்டு உள்ளே போயிட்டான். அவர்களை தொடர்ந்து நீயும் போய் அவர்கள் சேமமாக இருப்பதை கண்டாயானால் உன் சிம்ம நாதத்தாலே நான் அறிந்து கொள்வேன் அப்படின்னு துஷ்டன் வந்து பீமசேனன் கிட்ட சொல்கிறான். அதுக்கு பீமன் சொல்கிறான், நாதனே விசனப்பட நான் வேண்டாம். நான் போய் அவர்களை கண்டு எப்படியா இருந்தாலும் சேமமாக இருப்பதை தெரிவிக்கத்தான் போகிறேன். இரண்டாவது பேச்சு இல்லாமல் ஒப்புக்கொண்டு துஷ்டியும்னை பார்த்து, பாஞ்சாலனே, தர்மநந்தரை எப்படியாவது பிடிக்கணும்னு துரோணர் வந்து உபாயத்தை தேடிட்டு இருக்காரு, உனக்கு தெரியும். அரசனை ரட்சிப்பது நம்மளுடைய கடமை. ஆனால் அவருடைய கட்டளை நான் நிறைவேற்ற வேண்டியவனாக இருக்கிறேன். உன்னை நம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். பீமனே, சந்தேகம் வேண்டாம், பயப்படாமல் போவாயாக. என்னை கொல்லாமல் துரோணர் யுதிஷ்டிரரை பிடிக்க முடியாது என்று வீரனும் துரோணக்கு பரமசத்ருவுமான துருபதகுமரன் சொன்னதும் பீமன் வேகமாக சொல்கிறான். அர்ஜுனனுக்கு துணையாக அனுப்பப்பட்ட பீமனை வழியில் கௌரவர்கள் சூழ்ந்துக்கிட்டாங்க. சூழ்ந்துட்டு பீமனை தடுக்கிறாங்க. ஆனால் சிம்மமானது அற்ப மிருகங்களை விரட்டி எடுப்பது போல வீரனான பீமசேனன் துரத்தி அடுத்து அதிலேயே வழியிலேயே திருதராஷ்டிரனோட 16 பேர்களை கொன்று துரோணரை அணுகினான். அவனை தடுத்து, பீமசேனனே, சத்ருவாக என்னை ஜெயிக்காமல் நீ செல்ல முடியாது. உன் தம்பி அர்ஜுனன் என் சம்மதம் பெற்று சேனையில புகுந்தான். உனக்கு நான் சம்மதம் தரமாட்டேன். பல்குணனை போல பீமனும் தன்னை கௌரவிப்பான் என்று எண்ணிக்கொண்டு கௌரவ பல்குன்னா அர்ஜுனன் என்று சொல்கிறார். பீமனோ துரோணருடைய பேச்சை கேட்டுட்டு மிகுந்த கோபம் கொண்டு, ஓய் பிராமணரே, உமது சம்மதத்தின் பேரில் அர்ஜுனன் சேனையில் பிரவேசிக்கவில்லை. அவன் தன் பராக்கிரமத்தை கொண்டு உம்முடைய வியூகத்தை உடைத்தான். நான் அர்ஜுனன் போல உம்மிடம் தயையெல்லாம் காட்ட மாட்டேன். நான் உமக்கு சத்ரு. ஒரு காலத்தில் நீர் எங்களுக்கு தந்தையும் குருவுமாகத்தானே இருந்தீர். நாங்களும் உன்னை வணங்கினோம். இப்போது நீர் எங்களுக்கு சத்ருவென்று நீரே சொன்னீரே, அவ்வாறே இருக்கட்டும் என்று சொல்லி கதாயுதத்தை சுழற்றி துரோணரை தாக்கினான். அப்பொழுது என்ன ஆயிற்று என்றால், துரோணருடைய ரதம் பொடி பொடியாகிவிட்டது. துரோணர் வேறு ரதம் ஏறினார். அதையும் பீமன் பொடியாக்கினான். இவ்வாறு துரோணரை தாக்கி நான்கு பக்கங்களிலும் இருந்த யுத்த வீரர்களையும் விரட்டி அடித்து வழி செய்து கொண்டே உள்ளே பிரவேசித்தான் பீமன். அன்று துரோணருடைய 8 ரதங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உடைக்கப்பட்டன. சேனையை பிளந்து கொண்டு பீமனை போஜர்கள் சேனை எதிர்த்தது. அதையும் துவம்சம் செய்து முன்னால் சென்றான். அதன் பின்னால் வந்து தடுத்த சேனை பகுதிகளை எல்லாமே வதம் செய்து கொண்டு வேக வேகமாக சென்று பீமன் ஜெயத்ரதனுடைய சேனையோடு போர் புரிந்து கொண்டிருந்த அர்ஜுனனை கண்டான். அர்ஜுனனை கண்ட பீமசேனன் சிம்மத்தை போல கர்ஜித்தான். அவன் செய்த கர்ஜனையை கண்டதும் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் மகிழ்ச்சி பரவசமடைந்து அவர்களும் சிம்மநாதம் செய்தனர். தர்மபுத்திரன் இந்த கர்ஜனையை கேட்டு களிப்புற்றான். சோகத்தை விட்டு தனஞ்சயனை அர்ஜுனனை மனதிலேயே ஆசிர்வதித்தான். அஸ்தமிப்பதற்குள் அர்ஜுனன் தன் பிரதிஞ்சையை முடித்து சிந்துராஜனை வதம் செய்து திரும்புவான். தனஞ்சயனால் ஜெயரத்ரன் கொல்லப்பட்ட பின் துரியோதனன் சமாதானத்துக்கு வரலாம். தம்பிமார்கள் கொல்லப்பட்டதை கண்டு மூடனான துரியோதனுக்கு நல்ல புத்தி கூட உண்டாகலாம். சிறந்த அரசர்களும் போர் வீரர்களும் யுத்த களத்தில் வீழ்த்தப்பட்டதை பார்த்து துரியோதனன் மந்த புத்தியால் பிழைகளை திரித்து கொண்டு கூட சமாதானத்துக்கு வரலாம். பிதாமகரான பீஷ்மர் வீழ்ந்த பின்பு நமக்குள் உண்டான இந்த பயங்கரமான வைரம் ஒழிந்து எஞ்சியுள்ளவர்களாவது பிழைக்க வழி ஏற்படுமா அப்படின்னு தர்மபுத்திரன் பல விதமாக சிந்தித்திட்டு இருக்கான். இப்படி யுதிஷ்டிரன் சமாதானத்தில் ஆசை செலுத்திக் கொண்டிருக்கையில் பீமனும் சாத்தியகும் அர்ஜுனன் சென்ற இடத்தில் கோரமான யுத்தம் நடைபெற்றது. உலகம் எப்படி செல்ல வேண்டும், அதற்காக என்ன நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்பதையெல்லாம் ஆண்டவன் அன்றி யார் அறிவார்கள்? அனைத்துமே அவன் செயல் அல்லவா? மகா யுத்தமாக இருந்தது. அபிமன்யுக்கு துணையாக பாண்டவர்கள்ல சாத்தியகியும் பீமசேனனையும் அனுப்பிட்டு சிம்மநாதத்தை கேட்டு திருப்தியுற்றான். அடுத்த ஒரு பதிவில் கர்ணனும் பீமனும் மற்ற எல்லாருமே சேர்ந்து ஜெயரதன் கொல்றதுக்காக அந்த வர போர் படையால எப்படி அவங்க யுத்தம் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.